நாம் இன்றைக்கி செய்ய போகிறது பொட்டுக்கடலை முறுக்குங்க. இது எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல பொட்டுக்கடலை முறுக்கு செய்கிறதுக்கு பச்சரிசியை 1 கிலோ எடுத்து 1 மணி நேரம் ஊற விட்டு, பிறகு 1 மணி நேரம் அதனை நல்லா வெயிலில் காய விட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. பிறகு இந்த மாவை வாணலியில் சிறிது சிறிதாக போட்டு நன்கு வறுத்து சலிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாவு எப்போ வேணாலும் நம்ம முறுக்கு செய்ய பயன்படுத்திக்கலாங்க. பிறகு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் அரைத்த பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, கருப்பு எள், உப்பு, பட்டர், பெருங்காயத்தூள் சேர்த்து நன்றாக கிளறி வச்சுக்கோங்க. பிறகு 2 கப் அரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா அதில் 2 கப் நல்லா கொதிக்கிற நீரும் 1 கப் வெதுவெதுப்பான தண்ணீரும் எடுத்து அதில் ஊற்றி நல்லா பிசையுங்க. பிறகு அந்த பிசைந்த மாவை முறுக்கு குழலில் போட்டு எண்ணெயில் பிழிந்தெடுத்தீங்கன்னா சூப்பரான பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி.